சிம்ம லக்னத்திற்கு உண்டான தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு எப்படி இருக்கிறது என்று இப்பொழுது பார்க்கலாம். பொதுவாகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனாதிபதி சுக்கிர பகவானாக வருகின்றார். சிம்ம லக்னத்துக்கு ஜீவனாதிபதி சுக்கிர பகவானாக வருகின்றார். சுக்கிர பகவான் சுகக்காரகன் என்பதால் அவர் கேந்திர திரிகோணஸ்தானங்கள் அமைப்பெற்று தனக்கு நட்பு கிரகங்களான சனி, புதன் போன்றவர்களுடன் சேர்க்கை பெற்று சுபர் பார்வை பெற்றிருக்கும் பொழுது நல்ல நிலையான ஜீவனம் செய்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதன் மூலம் சுக வாழ்வு, சொகு சொகுசு வாழ்வு அமையக்கூடிய யோகம் உண்டாகும். அதிலும் இப்படி சேர்க்கை பெற்று பலம் பெற்ற அந்த புதன், சனி, சுக்கிரன் போன்ற கிரகங்களின் தசா புத்தி காலங்களிலே சிறப்பான வருமானம், கூட்டு தொழில் மூலம் வருமானம், சொந்த செய் சொந்த தொழில் செய்து கூட சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இவற்றில் மிகப்பெரிய அளவில் செல்வந்தராக கூடிய அற்புதமான ஒரு அமைப்பும் அவர்களுக்கு உருவாகும். சிம்ம லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் கலைக்காரன் என்பதாலே சுக்கிரன் மூணாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதாலும் இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கலை இசை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சுக்கிரன் பலமாக அமைந்து சுபர் பார்வையுடன் இருக்கும் பொழுது ஆடை ஆபரணங்கள், பெண்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்களை கொண்ட அந்த தொழில், இது சார்ந்த விஷயங்கள் அவர்கள் அதிகமாக பொருளீட்ட முடியும். சுக்கிரன் தன லாப அதிபதியான புதன் சேர்க்கை பெற்றிருந்தால் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய திறன், அறிவாற்றல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், கதை கவிதை எழுதக்கூடிய கற்பனையாற்றல், சினிமா துறையில் உட்பிரிவுகளில் பணியக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். அதிலும் இந்த பத்தில் புதன் பலம் பெறும் போது சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பத்திரிகை துறை, புத்தக பதிப்பு, சொந்தமாக தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். சுக்கிரன் புதன் குருவுடன் சேர்க்கை பெறும் பொழுது ஆசிரியர் பணி, மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அற்புதமான பணி, தனது அறிவாற்றலால் தானே முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு, பள்ளி கல்லூரிகளில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உருவாகும். பொதுவாகவே லக்னாதிபதி சூரியன் பத்தாம் வீட்டில் பலம் பெற்று செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால் நல்ல நிர்வாக திறமை, கௌரவமான பதவிகள் அவர்களை தேடி வரக்கூடிய அமைப்பு, உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய யோகம் அவர்களுக்கு உருவாகும். செவ்வாய் பலமாக அமைந்திருந்தால் நல்ல நிர்வாக நிர்வாகியாக பணிபுரிந்து எந்த தொழிலில் செயல்பட்டாலுமே அதில் மற்றவர்களை வழிநடத்துவதில் வல்லுநராகவும் விளங்குவார். சுக்கிரன் சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெறும் பொழுது அரசு அரசு சார்ந்த தொழிலிலே நல்ல வேலையும் அமையும். பத்தில் சூரியன் குரு சேர்க்கை பெறும் பொழுது அவர் அவரோட பார்வையும் இருந்துச்சுன்னா நல்ல வேலை அமைந்து அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு அமையும். இது வந்து அவருக்கு முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக அமையும் இந்த அமைப்பு. சுக்கிரன் சனி சேர்க்கை பெறும் பொழுது கூட்டு தொழிலில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, வண்டி வாகனங்கள் மற்றும் டிராவலர்ஸ் மூலம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இவர்களுக்கு தான் நல்ல வேலையாட்கள் கிடைக்கப்பெற்று அவர்கள் மூலம் முன்னேற்றமான ஒரு அற்புதமான பலன்களும் அவர்களுக்கு உண்டு. சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்று ஒன்பது பன்னிரெண்டிலே ராகு அமைவு பெற்றால் வெளியூர் வெளிநாடு சம்பந்தமுடைய தொழில்கள் மூலமாக முன்னேற்றம் உருவாகும். இது மட்டுமின்றி சந்திரனை பத்திலே உச்சம் பெற்று அமைந்திருப்பதால் கடல் சார்ந்த பணிகளிலே பணிபுரியக்கூடிய அமைப்பு, ஜலம் சம்பந்தப்பட்ட தொழில், உணவு வகையில் சம்பந்தப்பட்ட தொழில், உணவகம் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு, ரெஸ்டாரண்ட் நடத்தலாம், அற்புதமான ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்து பலமாக அமைப்பெறும் பொழுது பூமி, மனை, கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட் துறை இது சார்ந்த தொழில்களை பணிபுரியக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். சந்திரன் கேது சேர்க்கை பெறும் பொழுது மருந்து, கெமிக்கல்ஸு, ரசாயன தொடர்புடைய தொழில்கள் இது போன்ற யோகம் அவர்களுக்கு கிடைக்கும். சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணஸ்தானங்களை பலமாக அமைய பெற்று சனி புதனுடன் இணைந்திருந்தால் சொந்த தொழில் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்களுக்கு ஏற்படும். அதுவே சுக்கிரன் மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ சிம்ம லக்கணத்திற்கு பாதக சாமனம் ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலோ உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு அமையும். அதிலும் குறிப்பாக சுக்கிரன் பலம் இருந்து பலம் இழந்து இருந்தால் சனி ராகு சேர்க்கை பெற்று அந்த பகை வீடுகளில் இருக்கும் பொழுது நிலையான ஜீவனம் இல்லாமல் அடிமை தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, சட்டத்திற்கு புறம்பான செயலில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இதுவரை சிம்ம லக்னத்தின் தொழில்களை பார்த்தோம். நன்றி, வாழ்க வளமுடன்.